நடிகர் விஜயகாந்த் வீட்ல இருந்து கால் வந்தப்போ அதை நான் எடுக்கல அப்படின்னு ரொம்ப கண்ணீரோட ராதாரவி வேதனை தெரிவிச்சிருக்காரு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னை மியாட் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில அவர் பூரண நலம் பெற்று பழையபடி மக்கள் தொண்டாற்ற வேண்டும் அப்படின்னு லட்சக்கணக்கானோர் பிரார்த்தனை பண்ணாங்க. ஆனா மக்களோட பிரார்த்தனை பலிக்கல. இந்த நிலையில கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி விஜயகாந்த் இறந்து போயிட்டாரு. அவரது உடலுக்கு முழு அரசு மரியாதை அளிக்கப்பட்டது. கோயம்பேட்டில் இருக்கிற தேமுதிக கட்சி அலுவலகத்துல அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில விஜயகாந்தோட உடலுக்கு ஏராளமான திரைப்பிரபலங்களும் சரி, அரசியல் கட்சியினரும் சரி அஞ்சலி செலுத்தினாங்க. விஜயகாந்த் மறைவை கேட்டு நடிகர் தியாகு, "டே விஜி போயிட்டியேடா, என்னை விட்டு போயிட்டியேடா" அப்படின்னு அழுதுகிட்டே சாலிகிராமம் வீட்டுக்கு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தாரு. விஜயகாந்துக்கு சினிமா துறையில நெருக்கம் அப்படின்னா அது யார் யாருன்னா ராதாரவி, தியாகு, எஸ்.எஸ். சந்திரன், பாண்டியன், வாகை சந்திரசேகர் இவங்க தான். இவங்களோட எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்ப எல்லாம் ஒன்னா சேர்ந்து அரட்டை அடிப்பாங்களாம். இத்தனை நெருக்கமான நண்பர்கள்ல விஜயகாந்த்க்கு கடந்த சில ஆண்டுகளா உடல்நிலை சரியில்லாம இருந்ததும் அவரை பார்க்க முடியாமலும் ராதாரவி தவிச்சு வந்திருக்காரு. விஜயகாந்துக்கு பிறந்தநாள் விழாப்போ ராதாரவி தனது மனக்குமுறலை கொட்டிட்டாரு. ஒரே ஒரு முறை விஜயமாவை பார்க்க அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டு கண் கலங்கியிருக்காரு. இதை ஒரு விமர்சனமா கூட முன் வச்சிருக்காங்க. இதுக்கு பிரேமலதாவும் பதில் கொடுத்திருந்தாங்க. கேப்டனை பார்க்கணும் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. இதுக்காக நாங்கள் யாரெல்லாம் பார்க்க விரும்புறீங்களோ அவங்க ஒன்றிணைந்து கேப்டனை பார்க்க அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில விஜயகாந்த் இறக்குறப்போ அவருடைய உடலுக்கு ராதாரவி அஞ்சலி செலுத்த வந்தாரு. அப்போ பிரேமலதாவுக்கு ராதாரவி ஆறுதல் சொல்லிட்டு சில நிமிஷங்கள் எதையோ பேசிட்டு விஜயகாந்த் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருந்தாரு ராதாரவி. அவங்க பேசுறதுல பிரேமலதாவின் சைகையை வச்சு பாக்குறப்போ ஏதோ அன்னைக்கு சொன்னது போல இருந்தது. ஆனா என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல. இந்த நிலையில விஜயகாந்த் நினைவுகளை பல்வேறு சேனல்களுக்கு ராதாரவி பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. அதுல அவரு என்ன சொன்னாரு அப்படின்னா, நானும் விஜயகாந்தும் ஒன்னா திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தோம். எல்லாமே ஒரு சீசன் மாதிரி இருந்தது. நட்பு பிரியறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஆனா எங்களுக்குள்ள அப்படிப்பட்ட கருத்து வேறுபாடே வந்தது கிடையாது. என்னை பார்க்க நான் அடிக்கடி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு விஜயகாந்த் வருவாரு. அவரை பார்க்குறப்ப நான் சொல்லுவேன், எனக்கு கோபம் வந்தா திட்டிடுவேன், அதுக்கப்புறம் அன்பை காட்டுவேன். அதே மாதிரி விஜயகாந்துக்கு ஒரு குணம், எல்லாருக்கும் வாரி வழங்குறது தான். விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த வந்தப்போ பிரேமலதா என்கிட்ட சொன்னாங்க, விஜயகாந்த் குணமடைந்து வீட்டுக்கு வந்தப்புறம் அவரை பார்க்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, வந்து பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் நாங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணோம். ஆனா வந்து நான் தான் ஃபோனை எடுக்கல. பிரேமலதா கிட்ட இருந்த ஃபோனை நான் எடுக்காம இப்படி பண்ணிட்டேன். ஒருவேளை ஃபோனை எடுத்திருந்தா ஒரு தடவையாவது நான் வந்து கேப்டனை வந்து பார்த்துருப்பேன். உயிரோட இருக்கிறப்பவே நான் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ராதாரவி கண் கலங்க அந்த பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா இந்த ஒரு விஷயம்லாம் வந்து கடைசி வரைக்கும் யாராலையுமே ஆற முடியாது. ஒரு முக்கியமான கால் பண்ணியிருப்பாங்க. ஆனா வந்து நம்ம ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல இந்த கால் நம்ம எடுக்க முடியாம போயிருப்போம் இல்லையா? ஸோ இது கண்டிப்பா ஒரு முள் மாதிரி ராதாரவிக்கு குத்திட்டே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.